அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு நன்மைகளை நாசமாக்கும் நச்சு பண்புகள். இறையச்சம் இன்மை. இறை நம்பிக்கையாளர்களை இறையச்சமுடையவர்களாக மாற்றுவதற்காகவும் அவர்கள் பெற்றிருக்கின்ற இறையச்சத்தின் தரத்தை பரிசோதிப்பதற்காகவும் அல்லாஹ் பல கடமையான விஷயங்களை கொடுத்துள்ளான். அவற்றை நிறைவேற்ற பல்வேறு விதமான விதிமுறைகளையும் வரம்புகளையும் விதித்துள்ளான். இஸ்லாத்தின் ஐம்பெரும் தூண்களில் ஒன்றான நோன்பை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக உங்களுக்கு முன் சென்றோர் மீது கடமையாக்கப்பட்டது போல் உங்களுக்கும் குறிப்பிட்ட நாட்களில் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி எண்பத்தி மூன்று. நமக்கு சொந்தமான ஆகாரத்தை விட்டும் அடுத்தவர்கள் நம்மை தடுக்க முடியாத போதிலும் மற்றவர்களை விட்டும் மறைவாக நமது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும் என்ற போதிலும் ஒரு அடியான் படைத்தவனை பார்த்து படைத்தவன் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்று சாப்பிடாமலும் பருகாமலும் இருக்கின்றான். இத்தகைய இறையச்சவாதிகளாக நம்மை மாற்றுவதற்குத்தான் நோன்பை கடமையாக்கியுள்ளான். இன்னும் மூமின்கள் தங்களது சக்திக்கேற்ப ஆடு, மாடு, ஒட்டகம் என்று கொடுக்கின்ற குர்பான் குர்பானியை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அவற்றின் மாமிசங்களோ அவற்றின் இரத்தங்களோ அல்லாஹ்வை அடைவதில்லை, மாறாக உங்களிடம் உள்ள இறையச்சமே அவனை சென்றடையும். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி இரண்டு வசனம் முப்பத்தி ஏழு. இவ்வுலகிலே தரப்பட்ட பொருளாதாரத்தை பற்றி தீர்ப்பு நாளிலே விசாரிக்கப்படுவோம் என்று இறை வழியிலே செல்வத்தை செலவிட நாம் தயாராக இருக்கிறோமா என்று சோதிப்பதற்காகவே குர்பானியை வலியுறுத்தியுள்ளான். கண்டிப்பாக நமது அமல்களிலே நகமும் சதையுமாக இறையச்சம் பின்னி பிசைந்திருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்கு அற்புதமான சம்பவத்தை அருள்மறையிலே கூறுகின்றான்.